எல்லாருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி 11-12-2025ங்க, வியாழக்கிழமைங்க. திண்டுக்கல் மாவட்டத்துலேங்க நிறையா விவசாயிகள் வந்து கொப்பரை உற்பத்தி செஞ்சிட்ருக்கிறீங்க. உற்பத்தி செய்கிற கொப்பரையை எங்கே கொண்டு போய் விற்பனை செய்கிறதுன்னு தெரியாமல் தடுமாறிட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து உதவிகரமாக இருக்குங்க. திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கிற பழனி ஒழுங்குமுறை விற்பனை கூடம் பார்த்தீங்கன்னா பழனி பழைய RTO office அலுவலகத்துக்கு பக்கத்தில் செயல்பட்டு இருக்குதுங்க. இங்கே வார வாரம் வியாழக்கிழமை அன்னைக்குங்க கொப்பரை தேங்காய் ஏலம் நடக்குங்க. இன்றைக்கி நடந்த ஏலத்தில் பார்த்தீங்கன்னா 23 மூட்டைகள்லைங்க 832 கிலோ கொப்பரை தேங்காய் விற்பனைக்கு பதிவாயிருந்ததுங்க. மொத்த கொப்பரையோட வர்த்தகம் பார்த்தீங்கன்னா 1,20,640 ரூபாங்க. கொப்பரைங்க தரத்துக்கும் அதனுடைய காய்ச்சலுக்கும் அதனுடைய சுத்தத்துக்கும் ஏற்ற மாதிரிங்க இன்றைக்கி ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 122 ரூபா 39 காசுல இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ 210 ரூபா 10 காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இந்த தகவலை உங்களை சுற்றி இருக்கிற அத்தனை விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கொப்பரையை வந்து விற்பனை செய்யும் போதுங்க உங்கள் கூட கொண்டு போக வேண்டிய ஆவணங்கள் வந்து உங்களுடைய வங்கி கணக்கு புத்தகத்தோட முதல் பக்க நகல் தெளிவாக அக்கௌண்ட் நம்பரும் IFSC கோடு தெரியிற மாதிரி எடுத்துகிட்டு போயிருங்க. அதே மாதிரிங்க உங்களுடைய ஆதார் கார்டு ஜெராக்ஸை எடுத்துகிட்டு போயிருங்க. இந்த தகவலை கண்டிப்பாக பயன்படுத்திக்கங்க. நேரடியாக மண்டியில் போய் கொப்பரையை வாங்குறனாலும் சரி விற்கிறனாலும் சரி மண்டிக்கு போய் அங்கே என்ன நடக்குதுன்னு பார்த்துக்குங்க. அதே மாதிரி அங்கே சேல்ஸ் பண்ணிக்கலாமுங்க. அதே மாதிரிங்க இந்த வீடியோவில் காட்டப்பட்ட அத்தனை கொப்பரையுமே பார்த்தீங்கன்னா தகவலுக்காக காட்டப்படுறதுங்க. அங்கே விற்பனையாகிற கொப்பரை இது கிடையாதுங்க. நீங்கள் யாராவது வாங்கணுன்னாலும் சரி விற்கணுன்னாலும் சரி அங்கே நேரடியாக போய் நீங்கள் கொப்பரையை பார்வையிட்டு வாங்கிக்கலாம், விற்பனை செஞ்சுக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்.